ஒரு வழியாக சோழ தேசத்துக்கு வந்துட்டோம். சூப்பராக அங்கே பாரு. ஏய், என்னடா இது?
Audio Jungle. Audio Jungle.
இந்த கோயிலை சுற்றி நம்ம குளம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குளம் அப்படியே தெரியுதுங்க. பாருங்களேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபுல்லாக கருங்கல்ல கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாக கோயிலை சுற்றி குளம் வச்சுருக்காங்க. முதல்ல அதில் தான் விட்ருப்பாங்க. இப்போ நம்ம எந்த வாசலில் இருக்கோம்? இதில் இருக்கிறோமோ? வா. நல்லா சரியான கல். ஏ வாடா, சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு வந்து அடுத்து பார்ப்போம். அங்கே பாரு, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக நம்ம அன்னதானம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். போய் முதல்ல சாப்பிட்றத பார்ப்போம். காலையில் வந்து நேரமாக வந்து ட்ரெயின் 6:30க்கு வந்துருச்சு. முதல்ல இருந்து போய் சாப்பிட்றத பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஆனால் பெரிய கோயிலுங்க, சரியான பெருசு
கோயில்.
எவ்வளோ பெருசு இருக்குது. சின்ன வயசில் வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். நிறைய பேர் வந்து முடியலன்னா கூட சிவனை பார்க்கறதுக்காக வராங்க. வேற லெவலில் இருக்கு கோயில் அடிக்கிறது.
எங்க?
டேய், என்னடா இது? குளிக்கிற தொட்டியாடா? குளிக்கிற தொட்டியை பாருங்களே, தண்ணி லீக் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வேற லெவலில் செதுக்கி இருக்கிறாங்க கல்வெட்டை.
சும்மா ஒரு கல்ல பால்ராஜனை பார்த்தீங்கன்னா இப்போ கணத்துக்குள்ள கொதிக்க போகிறாரு.
ஏய், உண்மையுமே செம்மையா இருக்குதுடா. ஒரு ஆள் வந்து உள்ள வச்சு குளிக்கிற மாதிரியே இருக்குது பாரு. எவ்வளோ பெருசு.
ஆமாம்.
பாரு.
நான் உனக்குள்ள ஒரு சக்தி வந்துடாம இது உள்ளே போன வைக்கிறது.
நானும் ராஜராஜ சோழனா மாற போறேன். ஏய், எத்தனை பேர் இந்த மாதிரி குளிச்சிருப்பாங்க.
செம்மையாக இருக்கும்.
ஏய், உண்மையுமே நல்லா இருக்குதுடா, செம்மையா இருக்குது. எவ்வளோ கேப் பாரு.
ம்.
நீட்டாக குளிச்சுட்டு நீட்டாக போவாங்க.
அவ்வளோதான், வெளியில் வந்துட்டாரு.
சூப்பர்.
சூப்பர்.
செம்மையா செதுக்கி இருக்கிறாங்கடா.
ம்.
ஃபுல்லாக கோட்டை சிலையா?
என்னன்னே தெரிலண்ணா இதெல்லாம்.
அழகா விட்டுட்டு அந்த சைடெல்லாம் யாருக்கு ஃப்ளோ விட்டுருக்காங்க பாரு.
ஆ.
நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்தா.
எப்படி இருக்குது? செம்மையா இருக்கா? அப்படியே எடு.
ஆ சரி.
பொண்ணையெல்லாம் இதுக்கு இந்த இங்கிலீஷ்லாம் வராதுண்ணே.
சரி.
ஆமாம்.
பனை கணேசா.
ஏய், தமிழ் எழுத்துக்கள் கேட்டீங்களாடா, அந்த இருக்குதுடா. இங்கே பாரு.
தமிழா?
ஆமாம்,
எண்ணம் போல் வாழ்க்கை. என்ன போட்டு?
என்ன போல் எங்கடா வாய்க்க?
இல்லைண்ணா, எண்ணுவதால் எண்ணுவதால்
எண்ணூர்.
எண்ணுவதால்
எண்ணுவதால்
எண்ணுவதால் ஒன்.
குரலுக்கு குரல்.
உணவுதா.
இந்த ஒரு சிவலிங்கம் இருக்கா?
சொல்லிடுவாங்க, வர மாட்டேன். கால் பண்ணிட்டு அப்புறம்
எவ்வளோ பெரிய ரூம் ஸ்பேஸ் பாருங்க.
ஓகே.
என்ன
ஏய், நான் சொல்றதுக்கு கால் பண்ணு.
இது மட்டும் தான் வைக்கணும். இங்க அப்பதான் நல்லா இருக்கும். எவ்வளோ ஸ்பேஸ் பாரு.
அப்பா, எப்படிண்ணா ஃபேன்லாம் எப்படிண்ணா இருக்குமா?
இதெல்லாம் முன்ன ஒவ்வொரு அறையா இருந்திருக்கும்.
உள்ள இருக்கா?
இல்ல இல்ல, இங்க பாரு, உட்கார்றதுக்கு பூஜை இந்த கோபுரம் தெரியற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க.
எந்த கோபுரம்?
பெரிய கோபுரம் தான்.
பெரிய கோபுரம்னா எங்கேருந்து பார்த்தா தெரிஞ்சுதான் ஆகும்.
பொக்கும் டைகர் இருக்கா?
இதெல்லாம் அந்த காலத்துல வரைஞ்ச மாதிரியே தெரியுதுடா. இல்ல சிமெண்ட் போட்டிருக்காங்க மேல.
ம்.
அந்த காலத்துல வரைஞ்சதுதான்டா.
தெரியலண்ணே, எனக்கு எதுவுமே தெரியல.
அது மாதிரி தான்டா இருக்கு.
எனக்கு அதை பற்றி வரலாறுலாம் எதுவுமே தெரியாது.
பாரு, எங்க பார்த்தாலும் சிவலிங்கம்.
ராமலிங்க அடிகளாரா?
இல்ல, ராஜராஜன் அப்பா.
உள்ள போய் பார்த்தேன்.
திருமூலர். திருமூலரா?
ம்.
மேலேயே ஒரு இது இருக்குதுடா, கட்டையை வச்சு செஞ்சிருக்காங்க பாரு. மேல ஒரு இது.
ம், நல்லா இருக்கு.
மீன் மறைக்கிற மாதிரியே மீன் கொடியை கிழிக்கிற மாதிரி இருக்குது பாரு, பாண்டிய மன்னனோட.
என்னண்ணா சுண்ணாம்பாண்ணா இது? சுண்ணாம்புல இது பண்ணியிருக்காங்களா?
ஆமா.
அப்படியா? நான் ஆத்துல மீனோட தான் குத்துற மாதிரி இருக்கானே, அப்பதான் தெரியுது.
ஏய் கொடிடா, மீன் கொடி, ஆத்துல மீன் ஓடுதா?
ஆமா, கொடி தான்
என்னது?
இருக்கலாம், பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அது எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு பாரு, செம்மையா இருக்குதுல்ல கல்லுல செஞ்சு.
தொட்டி, சின்ன பிள்ளைங்க தொட்டி பிடிக்கிறாங்க.
அங்கே சூப்பரா, அங்க பாரு. இந்த மாதிரி பறந்தாதான் நல்லா இருக்கும்.
ஏன் உட்காரலாமாண்ணே?
ஏ சாப்பிட்றதுக்கு ஊரில் வச்சிருக்கானு பாரு.
ஃபுல்லாக இந்த கல் தான்.
ம்.
கை போடாதாங்க சாமி.
ஃபுல்லாக இது என்னது?
ஆ.
மேலே மேரேஜ் ஆகணும்னு போட்டிருக்காங்க எல்லாருமே.
தெரியல.
மஞ்சள் கயிறு போட்டு போட்டிருக்காங்கல்ல. ஆமாடா, எத்தனை? ஒன்று, ரெண்டு, ஆறு நாகக்கன்னிகள்.
கிலோமீட்டர் தள்ளி போகணும்.
அதுதான். எங்கடா இருக்குது? நான் எடுத்துட்டு தான்டா இருக்கேன்.
குசி எடுக்க நினைக்கிறேன்.
ம்.
அழகா இருக்குது, எல்லாமே ஆடுது.